Hi everybody, Coolie படத்தின் மாபெரும் சாதனையால் வடை சுட ஆரம்பிச்ச விஜய். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. உங்களுக்கே தெரியும், விஜய் அண்ணன் எப்போதும் பாத்தீங்கன்னா தலைவருடைய படத்துடைய ரொம்பவும் மோதுவார். ஆனா அவர்கிட்ட எந்த சரக்கும் இருக்காது. இதுதான் உண்மை. இது பாபா படத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. முதல் முதல்ல பாபா தோல்வின்னு சொல்லிட்டு அவரு விழா எடுத்து சரக்கு பாட்டெல்லாம் வாங்கி கொடுத்து அவ்வளோ ஜெகஜோதியா கொண்டாடினாரு அப்படின்ற தகவல் வந்துடுது. அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் முட்டி மோதி பார்க்குறாரு. தலைவர்கிட்ட ஒன்றும் முடியல. இப்போ திரும்பவும் கோல்டு காயினுக்கு ட்ராக்கர்ஸ்கள் அடிபணிந்து இப்போ அவங்க பணமும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும். அந்த சேனல் பேரை நான் சொல்ல மாட்டேன். 3 தற்கூரிங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லத்தெல்லாம் ஏதோ உண்மை போலே பேசுவாங்க. ஆனா ஒண்ணுமே அங்க உண்மை இருக்காது. எல்லாருமே வடை தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி அற்புதமான வடைகளை சுடுவாங்க. இவங்களுக்கு என்னன்னா அமௌண்ட் அவங்களுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு செய்தி வந்ததும் உடனே அவங்கள பத்தி வடை சுட ஆரம்பிச்சிடுவாங்க. இல்ல அமௌண்ட்டு அவங்களுக்கு கிரெடிட் ஆகலை அப்படின்னாக்கா அவங்கள பத்தி ரொம்ப தாழ்வா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு இதுதான் வேலை. தலைவரை பத்தி இவங்க தாழ்வா தான் பேசுவாங்க. ஏன்னா தலைவர்லாம் இவங்களுக்கு எல்லாம் அமௌண்ட்லாம் கொடுக்க மாட்டாரு. நீங்க பேசினா பேசுங்கடா, பேசாட்டா போங்கடா. அவருக்கு அந்த புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. ஆனா விஜய் அண்ணன் பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த புகழ்ச்சி வேணும். அதனால உங்களுக்கே தெரியும், அங்க இருக்கிற ட்ராக்கர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்து அங்க கோல்டு காயின் கொடுத்து காக்கா பிடிச்சி வச்சிருந்தாரு, காசு கொடுத்தாரு, உங்களுக்கே தெரியும். இப்ப அரசியலுக்கு வர்றாரு, கண்டிப்பா இந்த சேனலுக்கெல்லாம் காசு கொடுப்பாரு. அது இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ மாபெரும் வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்கு. அது இல்லாம வரலாற்று சாதனை படைச்சிருக்கு, உங்களுக்கே தெரியும். அதை பார்த்த விஜய் அண்ணா உடனே அமௌண்ட்டை கிரெடிட் பண்ணிட்டார் போலகுது நம்ம அந்த 3 குரங்கு வீடியோவுக்கு. உடனே அந்த யூடியூப் சேனல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லப்பா கூலி தான் அதிகம்னு சொல்றீங்க, இல்ல இல்ல ஜனநாயகம் தான் அதிகம், அதனால ரஜினிகாந்த் இப்படி பேச வச்சுட்டாரு எல்லாருக்கிட்டையும் சொல்லி, அது ஜனநாயகம் வந்து 80 கோடி போயிடுச்சான், அதனால வந்து இவங்க 81ன்னு சொல்லி இப்போ வந்து சேனல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செய்தி சேனல் வந்துருச்சு. அதாவது நம்ம லோக்கல் மீடியாவில இருந்து இப்போ நேஷனல் மீடியா வரைக்கும் அதை பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பொய்யா, ஆனா இவங்க சொல்றது மட்டும் தான் உண்மையா. ஆனா இவங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இவங்க சொல்றது, இவங்க யாரு? அதாவது நீங்க என்ன அந்த படத்துடைய தயாரிப்பாளரா, இல்ல டைரக்டரா, இல்ல ஏதாவது டெக்னீஷியனா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு? தற்குறி போல ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. ஏதாவது அவங்க காசு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறது, காசு கொடுக்கலையா அவங்கள கழுவி கழுவி ஊத்துறது. இவங்க தான் விஜய் அண்ணனை கழுவி ஊத்துவாங்க, காசு கொடுத்தா சும்மா அடிப்பாங்க. இதுதான் இவங்களுடைய பொழப்பாவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க வேற ஏதாவது வேலை செய்யலாம்பா. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா விஜய் அண்ணன் தான். விஜய் அண்ணனுக்கு தலைவரை எப்படியாவது முந்திடணும் அப்படின்னு ரொம்பவும் ஆசை. ஆனா அது வந்து எட்டா கனியா தான் ஆயிடுச்சு.
அது என்ன சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா தலைவருடைய அந்த ராசி அப்படி, யாருமே அவரை ஜெயிக்க முடியாது அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இது மாரி காசு கொடுத்து கூவ விட்டார் போல இருக்கு விஜய் அண்ணன். ஓகே நண்பர்களே, நீங்க என்னதான் கூவ விட்டாலும் சரி, நீங்க நம்ம கூலி படத்துடைய வசூலை நெருங்க கூட முடியாது. அதுவும் இல்லாம அதனுடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு. ஜனநாயகன்னு போய் சொல்லுங்க, யாருக்குமே என்ன ஜனநாயகமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா தலைவருடைய கூலி படம்னு சொல்லுவாங்க, உடனே அவங்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்துல நீங்க ஜனநாயகம் என்ன அதிகபட்சம் போகணும்னா ஒரு 50-60 கோடி போயிருக்கு அப்படி சும்மா ஒரு இது சொல்றேன் தோராயமா, அவ்வளவுதான் போயிருக்கும். இருந்தாலும் இவங்க இந்த மாதிரி வாட சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா தலைவருடைய படத்தை மட்டம் தட்டணும், அவங்களுக்கு அந்த அஜெண்டா யார் கொடுப்பாரு? விஜய் அண்ணா. விஜய் அண்ணா எதுக்கு கோல்டு காயின் கொடுத்தாருன்னு சொல்றீங்க? நம்ம ட்ராக்கர்ஸ்களுக்கும் யூடியூப் சேனலுக்கும் தலைவரை பத்தி மட்டம் தட்டுறதுக்கு தான் நிறைய விஷயங்கள்ல தெரியும். லிங்கா படத்துலயும் அப்படிதான். லிங்கா படத்துல நஷ்டம்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிபியூட்டரை போய் கேட்க சொன்னவர் அவர் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அது இல்லாம நிறைய தமிழ் நடிகருடைய வாழ்க்கையை கெடுத்தது விஜய் அண்ணனும் அவங்க அப்பா எஸ்எஸ்சி தான். அது நிறைய இவங்களே சொன்னாங்க. இந்த நம்ம 3 குரங்கு வீடியோ போடுவாங்கல்ல, அவங்களே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளை விட்டு அனுப்புவாங்களாம் 50 பேர் தேட்டர்ல, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்களாம், அந்த படம் ஓட விட மாட்டாங்களாம். அது மாதிரி நிறைய பண்ணியிருப்பாங்க அப்படின்றத அவங்களே சொல்லியிருந்தாங்க. இது நான் சொல்ல, அந்த 3 குரங்கு சேனல்லே சொல்லியிருந்துச்சு. இது போல நிறைய வேலை. நம்ம பிரசாந்த் எவ்வளோ ஹைப்ல இருந்தாரு, அவரை தரமட்டமாக்குறது இவங்க தான் அப்படின்னு இது மாதிரி நிறைய நடிகர்களை சொல்றாங்க. எது எப்படியோ நீங்க எல்லாத்தையும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனா தலைவரை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.